இந்தியா கைஸ் க்ரூஸ் மிசைல் டெக்னாலஜியில் அடுத்த கட்டத்துக்கு போக இருக்காங்க. நம்மளோட நிர்பாய் மிசைல்ல இருந்து உருவாக்குனது தான் LR-LACM long range land attack cruise missile. ஏற்கனவே கைஸ் இந்த மிசைல் 1000 கிலோமீட்டர் தூரம் போய் இலக்கை வந்து துல்லியமாக தாக்கியிருக்கு. ஆனால் கைஸ் இதை அப்டேட் பண்ண போகிறாங்க. ஃபர்ஸ்ட் கைஸ் 1500 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கும் அடுத்தது 2000 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கும் இதை அப்டேட் பண்ண போகிறாங்க. இப்போ கைஸ் நம்ம வீடியோவில் இந்த LR-LACM மிசைலோட அப்டேட்டை பற்றி பார்க்கலாம் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கைஸ் நம்ம LR-LACMல என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னு பார்க்கலாம். நிர்பாய் மிசைலை விட இதில் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருக்குது. இந்தியா உருவாக்குன ஸ்மால் டர்போஃபேன் இன்ஜினை இதில் பொருத்தியிருக்காங்க. இந்த இன்ஜின் தான் கைஸ் இந்த மிசைல் சப்சோனிக் வேகத்தில் பறக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இது இல்லாமல் கைஸ் இண்டிஜெனோஸ் AESA seeker பொருத்தியிருக்காங்க. இதால் கைஸ் இலக்குகளை துல்லியமாக தாக்க முடியும். இந்த AESA சீக்கரையும் ஜாம் பண்ண முடியாது. இந்த மிசைலோட GPS சிஸ்டத்தையும் ஜாம் பண்ண முடியாது. பவர்ஃபுல்லாக இதை உருவாக்கியிருக்காங்க. இந்த மிசைல்லையே இருக்கிற முக்கியத்துவம் என்னன்னா இதில் பொருத்தி இருக்கிற இன்ஜினும் சீக்கர் அதாவது ரேடாரும் எந்த நாட்டுக்கிட்ட இருந்தும் நம்ம வாங்குற தேவையில்லை. ஏன்னா கைஸ் இதை வந்து நம்மளே உருவாக்குறோம். இப்போ கைஸ் நிர்பாய் மிசைலில் நம்ம கற்றுக்கிட்ட டெக்னாலஜியை வச்சு தான் நிர்பாயை விட ரேஞ்சிலையும் ரியபிலிட்டிலையும் அதிக கவனம் செலுத்தி உருவாக்கின மிசைல் தான் கைஸ் LR-LACM. இப்போ கைஸ் இந்த மிசைல் மட்டும் 2000 கிலோமீட்டர் தூரம் போய் இலக்கை வந்து துல்லியமாக அடிக்கிற திறன் வந்துருச்சுன்னா இந்த மிசைலுக்கு இந்தியாவோட ஸ்ட்ரைக்கிங் பவர் ரொம்பவே அதிகமாகும். இப்போ கைஸ் 2000 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற LR-LACM நம்ம இராணுவத்து கைக்கு வந்துருச்சுன்னா இந்தியா இந்த மிசைலை லான்ச் பண்ணால் மட்டும் போதும் கைஸ், சவுத் ஏசியாலையும் ஈஸ்ட் ஏசியாலையும் முக்கியமான இடங்களை வந்து நம்ம ஈஸியாக நம்ம அடிக்க முடியும். கைஸ் நம்ம எடுத்தவனே வந்து இந்த LRCM ரேஞ்சை வந்து அப்டேட் பண்ணல, நம்ம அதை லாங் ரேஞ்சாகவும் உருவாக்கல. ஸ்டார்டிங் வந்து 1000லேருந்து தான் உருவாக்கணும். படிப்படியாக தான் வந்து 1000, 1500, 2000 உருவாக்க போகிறோம். ஸ்டே வந்து கைஸ் நம்ம ஏற்கனவே 1000 கிலோமீட்டர் போய் துல்லியமாக தாக்குற மாதிரி மிசைலை உருவாக்கிட்டோம். இப்போ வந்து அது படிப்படியாக அதோட ரேஞ்சை தான் அப்டேட் பண்ண போகிறோம். இப்படி நம்ம பண்ணுறதுனால கைஸ் இந்தியாவுக்கு ஒரு நம்பகமான long range land attack cruise missile கிடைக்கும். சொல்லப்போனால் LR-LACM தான் இந்தியாவோட பவர்ஃபுல்லான க்ரூஸ் மிசைலாக அடுத்த 10 வருஷத்துக்கு இருக்க போகுது. இந்தியா வந்து கைஸ் சைனா மாதிரியோ பாகிஸ்தான் மாதிரியோ இல்லை, டக்குன்னு ஒரு மிசைல் எடுத்து இது லாங் ரேஞ்சுன்னு சொல்கிறதுக்கு இந்தியா வந்து படிப்படியாக வந்து அதை டெஸ்ட் பண்ணி பார்த்து அதை எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு கவனிச்சு தான் கைஸ் இந்தியாவால் தயாரிக்க முடியும். ஒரு மிசைல் இப்படி அப்டேட் பண்ணாதான் கைஸ் மிசைல் வந்து கரெக்டாக வேலை செய்யும். நம்ம மிசைல் டெக்னாலஜியில் ஏற்கனவே பவர்ஃபுல்லாக தான் கைஸ் இருக்கும். நிறைய ஹைப்பர்சோனிக் மிசைலையும் நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு லோ காஸ்ட் மிசைலாக இருக்கும். ஆனால் வந்து ஒரு போர்க்களத்தில் நம்ம விலை அதிகமாக இருக்கிற மிசைல்ஸை மட்டும் பயன்படுத்த முடியாது. ஓகே கைஸ், இந்த LR-LACM மிசைலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். கூடிய சீக்கிரமாகவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Bye, good night.